Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன முக்கியமான எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து முதல்ல சொல்லிடுறேன். இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பனிரெண்டாவது பங்குனி மாதத்துடைய பனிரெண்டாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. இன்றைய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஆபத்தான ஒரு திங்கக்கிழமை. ஸோ இன்றைய திங்கக்கிழமை என்னங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இன்றைய திங்கக்கிழமை இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடைபெற்றுட்டு இருக்கு. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே சந்திர கிரகணமானது ஸ்டார்ட் ஆயிருக்கும். கிரகணம் அப்படிங்கிறது வானியல்ல நடைபெறக்கூடிய ஒரு அபூர்வ நிகழ்வுங்க. இந்த நிகழ்வு அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கதிர்வீச்சுக்கள் வந்து கிரகணத்தின் போது வெளிப்படும். அப்படி வெளிப்படக்கூடிய அந்த கதிர்வீச்சுக்கள் நம்ம உடல்லையும் நம்மளுடைய மனதையும் ரொம்ப பாதிக்க செய்யும். அதனால தான் கிரகண நேரத்தில் கோவிலுடைய நடைகளே சாத்தப்பட்டிருக்கும். இந்த கிரகணமானது ஒவ்வொரு ஆண்டும் நான்கு முறை நடைபெறும். ஒரு வருடத்துக்கு ரெண்டு சூரிய கிரகணம், ரெண்டு சந்திர கிரகணம் என நான்கு முறை கிரகணமானது நடைபெறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஃபர்ஸ்ட் நடைபெறக்கூடிய கிரகணங்க இன்றைய நாள். இன்றைய நாள் நடைபெறக்கூடிய இந்த கிரகணம் சந்திர கிரகணங்க. இன்றைய நாள் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, பங்குனி மாத உத்தர நட்சத்திரம் பங்குனி பௌர்ணமி அன்று இந்த கிரகணமானது நடைபெறுது. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான சிறப்பு என்னன்னா, இன்றைய நாள் இந்தியாவில் வண்ணங்கள் பூசிக்கொள்ளக்கூடிய ஹோலி பண்டிகையானது கொண்டாடப்படுது. ஸோ இந்த ஹோலி பண்டிகையோடு இந்த கிரகணமானது இன்றைய நாள் நடக்குது. அதனால் இது ஒரு அபூர்வ கிரகணமாக பார்க்கப்படுது. மேலும் இந்த கிரகணமானது இன்றைய நாள் நடைபெறுவது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஹோலி பண்டிகையோடு இணைந்து கிரகணம் நடக்குது. அதனால் இது சாதாரணமாக கிரகணமாக பார்க்கப்படுறதில்லை. ஸோ இன்றைய இந்த கிரகணமானது பெனுபிரல் சந்திர கிரகணமாக நடக்கும். அதாவது இரத்த கலரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் மாறக்கூடிய நிகழ்வு இன்றைய நாள் வானத்தில் அரங்கேறும். மேலும் இன்றைய நாள் நடைபெறக்கூடிய இந்த கிரகணத்தை தற்போது நாம் இந்தியாவில் பார்க்க முடியாது. ஸோ அதனால் தமிழ்நாடான நம்ம சைடும் இந்த கிரகணம் வந்து தெரியாது. அட் the same time கிரகணம் தெரியாதுங்கிறதுனால சூத காலம் எதுவும் கிடையாது. ஆனால் கிரகணம் நடக்கிறது நடக்கிறது தானே. அது நடக்கக்கூடிய ராசி அடிப்படையில் நமக்கு தோஷங்களானது ஏற்படுது. அந்த தோஷங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு தான் இன்றைய கிரகண நாளில் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற சில விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் வீடியோவாக ஷேர் பண்ணியிருந்தேன் கிரகணத்தை பற்றி. அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நாள் எந்த அளவுக்கு எச்சரிக்கை அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோவில் இப்போ கிரகணம் நடந்திருக்கக்கூடிய டைமில் கிரகண தப்புலேருந்து நம்ம தப்பிப்பதற்கு, அதாவது கிரகண பாதிப்பிலிருந்து நம்ம தப்புவதற்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற டிப்ஸை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகணம் என்னதான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தெரியாமல் இருந்தாலும் கிரகணம் நடைபெறுவது நடைபெறுவது தான். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நாம் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாள் கிரகணம் ஸ்டார்ட் ஆன டைம் வந்து காலையில் பத்து மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குன்னா மூன்றரை வரையுமே கிரகணம் இருக்குங்க. அது வரைக்குமே கிரகண தோஷம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது கிரகணம் நடைபெறக்கூடிய அந்த ராசியோடைய அடிப்படையில் தோஷம் உருவாயிருக்கும், அந்த தோஷம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தாள்களை கிரகணம் நடைபெறக்கூடிய டைமில் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது ரொம்ப முக்கியம். தற்போது ஜோதிடர்கள் சொல்லியிருக்கக்கூடிய தாள்கள் அதை தான் இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்த உடனே இதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஸோ சந்திர கிரகணம் நடைபெறுவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு முக்கியமான நிகழ்வாக வானத்தில் கருதப்படுது. மேலும் இன்றைய நாள் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை என சில வகைகள் வந்து இருக்குது. அதாவது சில விஷயங்கள் வகைகளாக வரையறுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னென்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையே பூமி ஒரே நேர்கோட்டில் இப்போ வந்திருக்குங்க. இதனால தான் இன்றைய தினம் சந்திர கிரகணமானது ஏற்பட்டிருக்கு. அதாவது தற்போது மீன ராசியில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் அவங்களுக்கு நேரெதிரே சப்தமஸ்தானத்தில் கன்னி ராசியில் கேதுவுடன் சந்திரனும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இப்போ சேர்ந்துட்டாரு. இந்த ஒரு நிகழ்வில் தான் இப்போ தற்போது சந்திர கிரகணமானது வானத்தில் நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் இன்றைய மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை இந்த சந்திர கிரகண நிகழ்வுனாலேயே ஒரு முக்கிய எச்சரிக்கையான நாளாக கருதப்படுது. இன்றைய தினம் சந்திர கிரகண நிகழ்வானது காலை பத்து இருபத்தி மூணு மணிக்கெல்லாம் கரெக்டாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆனது மாலை மூணு முப்பது மணிக்கு வரைக்குமே இருக்குது. இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூணு முப்பது மணி வரையும் இருக்குது. ஆனால் உலக நேரப்படி இன்றைய நாள் மாலை நான்கு முப்பத்தொம்போது மணி வரையும் இருக்குது. நாலு முப்பத்தொம்போது மணிக்கு தான் எல்லாமே பிரிந்து முடிவடையுது. இந்திய நேரப்படி இந்த கிரகணமானது தற்போது நம்ம பகல் பொழுதில் ஏற்படுறதுனால இதனை நாம் பார்க்க முடியாது. ஆனால் கிரகணம் வந்து நடக்கக்கூடிய அந்த ராசியினால் தோசை ஏற்பட்டிருக்கு. இந்த சந்திர கிரகணத்தை இன்றைய நாள் எங்கெல்லாம் வந்து பார்க்கலான்னா கிழக்கு ஆசியா, தென் அமெரிக்கா சாரி தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆப்பிரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடல், வடதுருவம் மற்றும் தென் துருவம், தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். ஸோ அந்த பகுதியில் இருக்கிறவங்க வீடியோவை யாராவது தமிழர்கள் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. வெறும் கண்களால் வானத்தை வந்து பார்க்காதீங்க. ஏன்னா கிரகணத்தோடைய அந்த கதிர்வீச்சுக்கள் அங்கே அதிகமாக இருக்கும், விளைவு ரொம்ப அதிகமாக உடலில் ஏற்படும். இது அறிவியல் ரீதியாகவே நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் அங்கு வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க.
ஸோ இப்போ வாங்க இன்றைய கிரகணத்தின் போது என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். ஸோ சந்திர கிரகணமான இப்போ நடந்துட்டு இருக்கும்போது உணவை வந்து இப்போ நீங்கள் சமைக்கிறதையும் சாப்பிடுவதையும் தவிருங்க. நீங்கள் அதை பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ஃபஸ்ட்டு செய்திடுங்க. கிரகணம் தொடங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னதாகவே எந்தவித உணவும் உட்கொண்டு இருக்கணும், இப்போ உட்கொள்ளக்கூடாது. அதே போல் ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஆல்ரெடி உணவுகள் சமைச்சிட்டிங்கன்னா உணவுகளில் தர்பை புல்லனை போட்டு வைங்க. கிரகணத்தின் போது நவக்கிரக துதியை வந்து இப்போ நீங்கள் பாராயணம் செய்கிறது, சந்திர கிரகணத்துக்கான துதி இருந்ததுன்னா அதை பாராயணம் செய்கிறது இல்லை கேட்குறது, அதெல்லாம் இப்போ வந்து பண்ணுங்கள். அதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணும்போது நல்லது. கிரகண டைமில் தெய்வ சிலையை வந்து தொடக்கூடாது, கோயிலுக்குள்ளேயும் நுழையக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொதுவாகவே ஒரு குற்று, அதையே நாம் இன்றைய நாளும் ஃபாலோ பண்ணலாம். அதே போல் செய்திருக்க வைத்திருக்கக்கூடிய உணவுகளில் தர்பை புல் கிடைக்கல அப்படின்னா அருகம்புல்லினை கூட போட்டு வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிரகண டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றைய நாள் வந்து நீங்கள் முடிகிற வரைக்குமே கத்தி, ஊசி போன்ற கூர்மையான பாதிக்கப்படக்கூடிய பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அதாவது இரத்த காயத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த பொருட்களை கிரகணம் முடிகிற வரைக்கும் பயன்படுத்தக்கூடாது. அது ரொம்ப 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 முக்கியம். குறிப்பாக இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது. ஸோ கிரகணம் வந்து தெரியாது அப்படின்னாலும் கிரகணங்கள் வந்து நடைபெறுவது நடைபெறுது. அதனால் எந்த பாதிப்பும் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் கர்ப்பிணி பெண்கள் வெளியே வராதிங்கன்னு சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யக்கூடாது என்று குறிப்பிட்ட சில விஷயங்கள். இந்த விஷயங்களை வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி இப்போ இந்த கிரகணம் முடிகிற வரையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த டைமில் செய்ய வேண்டியவைன்னு சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்கோங்க. சந்திர கிரகணமான இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் கோபத்தை இனி வந்து யார்கிட்டையும் வந்து காட்டக்கூடாது, கட்டுப்படுத்தி பொறுமையாக கடைபிடிக்க வேண்டும். சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த நேரத்தில் கடவுள் வழிபாடு செய்வதை தவிர்த்தாலும் நாம் தொடர்ச்சியாக மந்திரங்களையும் கடவுள் பெயரையும் வாயில் முணுமுணுத்தபடியே இருக்கணும். இல்லைன்னா புராணங்களை படிக்கிறது, புராணங்களை கேட்கறது அந்த மாதிரியாவது இன்றைய நாள் பண்ணணும். அதே போல் மந்திரங்கள் உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இருந்தாலும் எளிமையான ஸ்ரீராம ஜெயம், ஓம் நமச்சிவாயா போன்ற எளிமையான மந்திரங்களை உங்களுடைய வாய் நிறைய உச்சரித்து கொண்டே இருக்கலாம். உச்சரித்து கொண்டே ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்கலாம். அதே போல் இன்றைய இந்த சந்திர கிரகணம் இப்போ நீங்கள் டைமிங் நான் சொன்னல, அந்த டைமிங் முடிந்த உடனே வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு இன்றைய நாள் நீங்கள் செய்வதன் மூலம் கிரகணத்தினால் ஏற்பட்ட அசுப பலன்கள் உங்களுக்கு குறையும். இது கட்டாயம் இன்றைய நாள் செய்ய வேண்டும். அதே போல் இப்போ கிரகணம் நடந்துட்டு இருக்கும்போது செய்யக்கூடிய காரியங்கள் பல மடங்கு உயரும் என்பதால் நாம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய உணவு பல மடங்கு இருப்பது போல் இருப்பதால் அதை செரிப்பதற்கான செயல்பாடு வயிறுக்கு இருக்காது. அதனால் உடலுக்கு தேவையில்லாத ஆரோக்கிய சீர்கேடு ஏற்படக்கூடும். அதனால் இன்றைய நாள் வந்து அந்த மாதிரிலாம் தவிர்த்துட்டு தெய்வத்துடைய மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க.
அப்படி நீங்கள் பண்ணும்போது இருமடங்கு பலன் வந்து அதன் மூலியமாக கிடைக்கும். ஸோ இன்றைய இந்த சந்திர கிரகணத்தில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற சில முக்கியமான விஷயங்களை இப்போ நாம் நடந்துட்டு இருக்கும் போது தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒவ்வொருவரும் நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணலனா இப்போ இது கேட்டதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த கிரகணம் நடக்கும்போது இதெல்லாம் ஃபாலோ பண்ணட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.